ஹாய், வணக்கம். This is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் life channel. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி மற்றவங்களுக்கெல்லாம் வேலை செய்யுது, நான் நினச்சதும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் இந்த ஈர்ப்பு விதி வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? சரி, எப்பயாவது நீங்கள் என்ன தவறு அதில் பண்ணுறீங்கன்ட்டு நினச்சி பார்த்துருக்கீங்களா? ஆமாம், இந்த ரெண்டு விஷயத்தில் செய்கிற மிகப்பெரிய தவறு தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஈர்ப்பு விதி வேலை செய்யாததுக்கு முக்கியமான காரணமாக அமையுது. இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட life இல் நிறைய மிராக்கல்ஸ் பார்க்க முடியும். நிஜமாக தான் சொல்கிறேன், நீங்கள் நினச்சதும் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது சீக்கிரமாகவே இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த ஈர்ப்பு விதி நிச்சயமாக வேலை செய்யும். சரி, என்னன்னு பார்க்கலாம். ஒன்று, உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை அத்தனையும் நீங்கள் முதல்ல நினைக்க ஆரம்பிக்கணும். நான் நினச்சிட்டு தானே இருக்கேன், ஆனால் கிடைக்கலையே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவசரப்படாதீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதை நினச்சிட்டு மற்றது டிவியில், சீரியலில், அதுக்கப்புறம் வெளியே நடக்கிற நிறைய விஷயங்களில், அது மட்டும் கிடையாது, உங்களை யாராவது திட்டினாலோ கோவப்பட்டாலோ எந்த உறவுகளில் கொஞ்சம் மனக்கசப்பு வந்தாலோ அதை பற்றி வேலை விஷயம் நிறைய. அது மட்டும் கிடையாது, யாராவது அவங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயத்த சொல்லும் போது அடுத்து நீங்கள் தூங்கும் போது கூட அவங்கள பற்றி நினைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த கதை சொன்னாங்கல்ல, இப்படி நடந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. வேலை செய்யும் போது கூட அடுத்தவங்க விஷயத்தை பற்றி மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்போது இதில் எங்கே உங்களோட தேவைகளை நீங்கள் நினைக்க நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு எவ்வளோ விஷயம் தேவைப்படுது, எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க. அப்போது என்னென்ன பொருள் எல்லாம் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே கரெக்டாக நினைக்கணும். ஏங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்க தான் ஆரம்பிக்கிறீங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியுது. ஏதோ ஒன்று நம்ம mind இல் ஓடிக்கிட்டே இருக்குது, நம்ம தனியாக வேலை பார்க்குறோம், இதுதான் உண்மை. ஆனால் அதை நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்னென்னா தேவையோ, பணம், உறவு, காதல், வேலை, எக்ஸட்ரா, என்னென்ன ஒரு ட்ரெஸ்ஸு, ஃபுட்டு, அப்படி என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதோ இந்த வாழ்க்கைக்கு அதை மட்டுமே நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பழக்கமாகவே மாறி வந்துடும்.
அடுத்து ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமானது, உங்களுக்கு கேட்டது கிடைக்க மாட்டேங்குது, பிரபஞ்ச விதி நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு மட்டும் ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கையில் என்னென்னலாம் உங்களுக்கு நல்லதாக கிடைச்சிருக்கோ, நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பொருளும் சரி, சாப்பிட்ற ஃபுட்டும் சரி, உங்ககிட்ட பழகுற உறவும் சரி, எதுவாக இருக்கட்டும், காலையில் எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எவ்வளோ பொருள் நீங்கள் வேலை செய்கிறீங்க, எத்தனை அன்பான உறவுகளை நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ விஷயத்தை பார்க்கும் போது நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, அது எல்லாத்துக்குமே நீங்கள் ரெகுலராக நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். உங்களுக்கு கிடைச்சிருக்க பொருளுக்கு நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பித்தா மட்டும்தான் இந்த ஈர்ப்பு விதியானது உங்களுக்கு என்ன தேவைகளோ அது கொண்டு வந்து கொடுத்து உங்களோட நன்றியை பெறுவதற்கான வேலையை செய்யும். இது முற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. மற்ற டெக்னிக்லாம் விடுங்க, அப்படி தள்ளி ஒரு ஓரம் போட்டுருங்க. ரெகுலராக ஒரு ஒன் மந்த் ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும், ஒன்று உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அதை மட்டும் நினைக்கணும். ரெண்டாவது என்னென்னலாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே வருதோ அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு மனசுக்குள்ளேயே நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே வரணும். இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஈர்ப்பு விதி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுதுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாகவே உங்களோட life இல் மிகப்பெரிய மாற்றம், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அடடா, இப்போ தானடா இதை நினச்சேன், அவ்வளோ சீக்கிரம் என் கைக்கு வந்துடுச்சு, நன்றி பிரபஞ்சமே, நன்றி யூனிவர்ஸ், thank you அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களும் உங்கள் மூலமாக பலனடையட்டும். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.